கத்தரிக்காய் மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: மீன் கால் கிலோ, கத்தரிக்காய் மூன்று, புளித்தண்ணீர் மூன்று டேபிள் ஸ்பூன், நெய் மூன்று டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் இரண்டு, சிறிதாக நறுக்கிய தக்காளி இரண்டு, ஏலக்காய் ஐந்து, கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், வேக வைத்த கடலைப்பருப்பு அரை கப், முழு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், கிராம்பு இரண்டு, பட்டை சிறிதளவு, பிரியாணி இலை ஒன்று, காய்ந்த மிளகாய் நான்கு, பூண்டு ஐந்து பல், முழு ஜீரகம் இரண்டு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. கத்திரிக்காய் மீன் குழம்பு செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வந்து இந்த மீன் குழம்புக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பொடி தயார் பண்ண போகிறோம். என்ன பொடி செய்ய போகிறோம்னா, அதாவது கடுகு எடுத்திருக்கேன், ஜீரகம், கிராம்பு, கிராம்பு வந்து ஒரு நாலு இல்லை மூணு போட்டாலே போதும், ஏலக்காய், முழு மிளகு, சோம்பு, பட்டை, பிரியாணி இலை, இதெல்லாம் சேர்த்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது நம்ம அந்த பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு பேஸ்ட்டும் நம்ம வந்து தயார் பண்ண போகிறோம். அதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பூண்டு எடுத்திருக்கேன், அதோட காஞ்ச மிளகாய், முழு மல்லி, இதை வந்து என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். நம்ம அந்த பேஸ்ட்டையும் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் என்ன செய்யலாம்னா அப்படியே சைடில் எடுத்து வச்சுருவோம். இப்போது நான் வந்து ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வீட்டில் வந்து மீன் கறி செய்யும்பொழுது என்னென்னா நெய் ஊற்ற மாட்டோம். ஆனால் இங்கே வந்து நம்ம வந்து நெய் விட்டு நம்ம செய்ய போகிறோம். நான் வந்து நெய்யும் சேர்த்தாச்சு.
அந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயாச்சு. இதில் வெட்டி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ப்ரௌன் கலர் ஆக்கிராதீங்க, லைட்டாக வதங்கினாலே நம்மளுக்கு இது போதுமானது. இப்போது அந்த ரெண்டு நிமிஷம் ஆயாச்சு, வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம், தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம். அதே நேரத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் உப்பையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். அந்த தக்காளி லைட்டாக வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கியாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம், நான் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி, இருக்கிற இந்த மல்லி இலை, அதோட நம்ம அரைச்ச அந்த பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடியும் நம்ம இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே வதக்கி எடுத்துடலாம். பச்சை வாடை போகிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த மசாலாவுடைய பச்சை வாடை போயாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா புளி தண்ணி வச்சுருக்கேன். நார்மலாக வீட்டிலலாம் என்ன பண்ணுவோன்னா, நம்ம எல்லா வீட்லேயும் வந்து meen kuzhambu வைக்கும் போது புளியை வந்து உள்ளே போடுவோம். இதில் வந்து நம்ம என்ன செய்யறோம்னா புளியை வந்து கரைச்சி கொஞ்சம் ஊற்றிருக்கோம், அதையும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் தண்ணி அதையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருங்க. இப்போது இது வந்து நல்லா கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது இந்த தண்ணி நம்ம ஊற்றணும் இல்லையா, இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. கத்திரிக்காய் வந்து யாருமே வந்து மீன் குழம்புல ரொம்ப சேர்க்க மாட்டாங்க. அதனால் இதில் வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்க்க போகிறோம். கத்திரிக்காவை சேர்த்தாச்சு. அதோட நம்ம வச்சுருக்கிற இந்த மீனையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். நீங்கள் வந்து எந்த மீனுனாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை.
மீனையும் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வச்சுருக்கிற இந்த கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை அந்த மீன் அப்புறம் நம்ம வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நம்மளுடைய கத்திரிக்காய் மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மல்லி இலையை மேலே போட்டுடலாம். இப்போ எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் நம்ம வீட்டில் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்க. கத்திரிக்காய் மீன் குழம்பு செய்முறை. முதல்ல கடுகு, ஜீரகம், கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சோம்பு, பட்டை, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு, காஞ்ச மிளகாய், முழு ஜீரகம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. மண்சட்டி எடுத்துக்கோங்க. அந்த மண்சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறம் நெய்யை விட்டுருங்க. அந்த நெய் வந்து மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் வெங்காயத்தையும் தக்காளியும் சேர்த்து சிறிது நேரம் வதக்கி எடுத்துட்டு அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து பிறகு மஞ்சள் பொடியும் கொத்தமல்லி இலை அரைச்சி வச்சிருக்கிற அந்த பொடியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். சிறிதளவு தண்ணியும் விட்டுட்டு புளிக்கரைசலையும் சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. கத்திரிக்காய், மீன் அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. வேக வச்சிருக்கிற அந்த பருப்பையும் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து முடிச்சிடலாம். கத்திரிக்காய் மீன் குழம்பு தயார். மீன் குழம்புல நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா, கத்திரிக்காய் சேர்த்துருக்கோம். அதே நேரத்தில் கடலை பருப்பை வந்து நம்ம வேக வச்சு சேர்த்துருக்கோம். கடலை பருப்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து மைசூர் தால் கூட சேர்க்கலாம். பருப்பை வந்து நீங்கள் வேக வைக்கும் போது என்ன பண்ணுங்கன்னா, லைட்டாக வந்து வெந்தாலே போதுமானது. இதை வந்து என்ன செய்வோம்னா, பீகார்லலாம் வந்து இது மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. இதில் வந்து மீனுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம்னா சிக்கன் பண்ணலாம். அதே மாதிரி ஆனால் மட்டன் கூட வந்து நார்த் இந்தியாவில் வந்து வச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான டிஷ் தான். ஆனால் நம்ம ஊரில் வந்து இதை வந்து என்ன செய்வாங்கன்னா, வெறும் மீன், தக்காளி, அந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து புளி தண்ணியை ஊற்றி தான் நம்ம வந்து மீன் குழம்பு வைப்போம். இதில் வந்து ஒரு புதுசாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். இதை வந்து சாதத்தோட வச்சு சாப்பிட்டீங்கனாலும், இல்லாட்டினா ஒரு பழைய சோறு வச்சு இந்த மீன் குழம்பை வச்சு சாப்பிட்டீங்கனாலும் இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சு பார்த்த அந்த பன்னீர் தயிர் கறி இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து தயிர் பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா, தேங்காய் பால் இருக்கு இல்லையா, தேங்காய் பால் எடுத்து நீங்கள் வந்து இந்த தயிருக்கு பதிலாக சேர்த்தா கூட அந்த பன்னீர் வந்து தேங்காய் பால் குழம்பு மாதிரி வரும். அதுவும் சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் தயிரும் வேண்டாம், இல்லை நீங்கள் வந்து தேங்காயும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து அப்படி வறுவலாக கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அது வந்து ரொம்ப ஈஸியானது. அதை வந்து ஒரு பிக்கிளாக வச்சு கூட நீங்கள் வச்சு கூட சாப்பிட்லாம்.